The history Payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. தற்பொழுது இஸ்ரேல் பாலஸ்தீன் விவகாரத்தில் மிக முக்கியமான கட்டத்தை நோக்கி நகர்ந்திருப்பதாக சில செய்திகள் நமக்கு தெரிவிக்கிறது. அந்த செய்தி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த குறிப்பாக சிகப்பு மாடு பலி கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வை நோக்கி யூதர்கள் நெருங்கி இருக்கிறார்கள், சென்றிருக்கிறார்கள். கூடிய விரைவில் இந்த ஏப்ரல் முதல் காலகட்டத்திலேயே இந்த பலி கொடுக்கப்பட்டு விடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற ஒரு செய்தியும் தற்பொழுது வந்திருக்கிறது. பஸ்கா பண்டிகையும் கிட்ட வந்திருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் பலி நிகழ்த்துவது மிகச் சரியானது அப்படின்னும் ஒரு எதிர்பார்ப்பு நிலவி கொண்டிருக்கிறது. இது போக சரியான வயது அந்த சிகப்பு பசு அடைந்தவுடன் அந்த பலி அது செய்துவிடணும், அந்த நடுத்தர வயதை அது தாண்டிவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிபந்தனையும் இருக்கிறதுனால மிக விரைவாக இந்த பலி செலுத்தப்பட்டு விடலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் தெரிவிக்கிறது. இந்த சூழ்நிலையில தான் இது பத்தின ஒரு வீடியோவை போடுங்க அப்படின்னும் சில பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால இது உண்மையான செய்தி தானா அப்படிங்கிற ஒரு தேடலில் நம்ம ஈடுபடும் பொழுது இது இன்னும் இஸ்ரேலிய அரசாங்கத்தினாலேயோ இஸ்ரேலிய மத தலைமைகளாலேயோ அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாத ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது இப்போ நாம் இந்த வீடியோவை பதிவு பண்ணக்கூடிய இந்த நேரம் வரைக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை நாம் இந்த இடத்துல மறுக்க முடியாது. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மீடியாக்கள் இதை ஒப்புக்கொள்ளுகிறது, துருக்கிய மீடியாக்கள் இதை உண்மைப்படுத்துகிறது. இது போக அன்அபிஷியலான மத செய்திகள் இதையெல்லாம் உன் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இது இருக்கிறது. சரி, இதனால என்ன மாதிரியான பிரச்சனைகள் உருவாகும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே பல பேர் சொல்லியிருக்கிறாங்க, உலகம் முழுக்க மிகப்பெரிய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஏன்னா அந்த இடம் இப்பொழுது மசூதியாக இருந்து கொண்டிருக்கிறது, அந்த சிவப்பு கிடாரி பலி கொடுக்கக்கூடிய இடம். அப்போ அந்த மசூதியில் பலி கொடுக்கப்பட்டு அந்த மசூதி தகர்க்கப்பட்டு யூத ஆலயத்துக்கான கட்டுமானம் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொன்னாக்கா மிக நிச்சயமான ஒரு பேரழிவை இந்த உலகம் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற ஒரு கவலை எல்லார்கிட்டையும் இருந்துகிட்டு இருக்குது. அப்போ இப்போ நடக்கக்கூடிய இந்த நிகழ்வை பற்றி நமக்கு முழுசாக தெரியணும். இது எத்தனை ஆண்டு காலமாக இந்த பிரச்சனை நிலுவையில் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா இது எப்படி இப்போ உச்சக்கட்டத்துக்கு வந்தது அப்படிங்கிற விஷயத்தையும் நாம தெளிவாக புரிஞ்சு கொள்ள முடியும். அதாவது கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடங்களாக யூதர்கள் அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டு உள்ள வராமல் இருந்தாங்க அப்படிங்கிற அந்த ஒரு செய்தி தான் வரலாறு நமக்கு தெரிவிக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த அல் அக்ஸா மசூதியை இடிக்கணும் அப்படின்னோ, அங்கே தேவாலயத்தை கொண்டு வரணும் அப்படின்னோ, தங்களுக்குன்னு ஒரு நாடு உருவாக்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையும் அந்த யூதர்களுக்குள்ள இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்த உண்மை. அப்போ ஒரு நாட்டை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அந்த யூதர்களுக்கு எப்போ வருது அப்படின்னு சொன்னா தியோடர் ஹேசல் அப்படிங்கிற ஒரு ஜியோனிஸ்ட் தான் இப்படிப்பட்ட ஒரு விதையை விதைக்கிறார். அதற்கு பிறகு சில வருடங்கள் கழித்து பாலஸ்தீனில் இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு நாடு சாத்தியமாகுது. இதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது சம்மந்தமான லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அந்த வீடியோ போய் பார்த்துக்கோங்க. அல் அக்ஸாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லணும். அல் அக்ஸா அப்படிங்கிற அந்த ஒரு இடம் யூதர்களுடைய தேவாலயம் இருந்த இடமாக யூதர்கள் கருதுகிறார்கள். அதாவது சாலமன் மன்னர் தேவாலயம் கட்டின இடம்தான் தற்பொழுது அல் அக்ஸாவாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் யூதர்களுடைய ஒரு ஒரு நிலைப்பாடு. இது உண்மையா அப்படின்னு பார்த்தோம்னா ஏராளமான அகழ்வாய்வுகள் அவர்களே செய்து விட்டார்கள், அஃபீஷியலாகவே செஞ்சுட்டாங்க. வெளிநாட்டில் இருந்து கூட வந்து அகழ்வாராய்ச்சிகள் செஞ்சுட்டாங்க. இதுக்கான எந்த ஒரு தடயமும் கிடைக்கவே இல்லை. கிட்டத்தட்ட அந்த பாபர் மசூதி மாதிரி தான். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நிலவுனாலும் கூட மிக நிச்சயமாக அந்த இடத்தில் தான் எங்களுடைய தேவாலயம் இருந்தது, அதனால் அந்த இடத்துல நாங்கள் மறுபடியும் மூன்றாவது முறையாக அந்த தேவாலயம் கட்டியே தீர்வோங்கிறது யூதர்களுடைய ஒரு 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 விடாப்பிடியான கொள்கையாக இருக்கிறது. எல்லா யூதர்களும் இப்படிப்பட்ட எண்ணத்தில் தான் இருக்கிறாங்களா அப்படின்னு சொன்னாக்கா, ஜியோனிஸ்ட் எண்ணத்தை கொண்டவர்கள் மட்டும்தான் இப்படிப்பட்ட எண்ணத்தில் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு எதிரான சிந்தனை கொண்ட யூதர்கள் இது நமக்கு தேவையில்லாத இடம், இறைவன் நமக்கு தடுத்த இடம் அப்படின்னு விலகியே இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த அல் அக்ஸாவை நோக்கி யூதர்கள் எப்ப பிரச்சனையை பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு இருபது இந்த காலகட்டத்தில் தான் மறுபடியும் யூதர்கள் என்ன பண்றாங்கன்னா பாலஸ்தீனத்துக்குள் வர்றாங்க. அப்படி வரும் பொழுது ஒரு சின்ன இடம், வானாந்திர பிரதேசம், அதாவது பொட்டல் காடான இடத்தை தான் யூதர்களுக்கு ஒதுக்குறாங்க. அதுக்கப்புறம் யூதர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பாலஸ்தீனியர்கள் கிட்ட இருந்து அந்த இடத்தை பிடிச்சு பிடிச்சு அந்த மக்களை கொன்று அல்லது அங்கிருந்து திரட்டி விட்டு தங்களுடைய அந்த நிலப்பரப்பை பெருசாக்கிக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஜெருசலம் யூதர்களுடைய கைக்கு வந்து சேருது. இந்த ஜெருசலம் யூதர்களுடைய கைக்கு வந்து சேர்ந்த உடனேயே யூதர்கள் அல் அக்ஸாவை நோக்கி திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. ஆகஸ்ட் மாசத்திலேயே, அதாவது யூதர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த ஜெருசலம் வந்த உடனேயே, அதாவது கிட்டத்தட்ட ஒரே மாசத்துக்குள்ளேயே யூதர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல அகழ்வாராய்ச்சிகள் நாங்கள் செய்யணும் அப்படின்னு இறங்குறாங்க. ஏன் இப்படி இப்படி இறங்குறாங்க அப்படின்னு சொன்னாக்க, இவர்களுடைய நோக்கம் ஏற்கனவே தங்களுடைய ஒரு தேவாலயம் அங்கே இருந்தது அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறது அல்ல. இவங்க முதல்லயே திட்டமிடப்பட்ட ஒரு நிகழ்வா வச்சிருக்கிறாங்க. என்னன்னா, நம்ம ஜெருசலத்தை கைப்பற்றிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல ஆலயம் கட்டணும், அதுக்கு ஏற்கனவே இருக்கிற அல் அக்ஸாவை நாம் முழுமையாக இடிக்க வேண்டும். அப்போ இடிக்கணும் அப்படின்னு சொன்னால் நேரடியாக இடித்தா வேலைக்கு ஆகாது. அப்போ அது என்ன செய்யணும்னா, அகழ்வாராய்ச்சி அப்படிங்கிற பேரில் அந்த அல் அக்ஸாவுக்கு கீழே முழுமையாக தோண்டி அந்த அந்த ஃபவுண்டேஷன் இருக்கு பாருங்க, அஸ்திவாரம், அதை வீக் பண்ணி விட்டுடணும். அப்போ என்னைக்காவது ஒரு புயல், ஒரு பயங்கரமான மழை அந்த காலகட்டத்தில், அல்லது ஒரு நிலச்சரிவு, ஒரு நில நடுக்கம் லேசாக வந்தால் கூட அந்த பள்ளிவாசல் விழுந்துவிடும். அதுக்கப்புறம் நாம் நம்மளுடைய தேவாலயத்தை கட்டி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஏற்கனவே அவங்களுக்கு இருந்து முடிவு செய்யப்பட்டதுனால அறுபத்தி ஏழில் இந்த ஜெருசலமில் இருக்கக்கூடிய அக்ஸா இவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்த உடனேயே தாமதப்படுத்தாமல் தங்களுடைய அந்த அகழ்வாய்வுகளை அவங்க துவங்குறாங்க. அப்படி துவங்கும் பொழுது எல்லா இடங்கள்லையும் அவங்க பள்ளம் தோண்டிடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கூடவே என்ன நடக்குது அப்படின்னா, யூத மத குருமார்கள் அல் அக்ஸா மசூதிக்குள் அத்துமீறி நுழைஞ்சு அங்கே அவங்களுடைய நம்பிக்கை படியிலான பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதை யாரும் தடுக்கக்கூடிய நிலையில இல்லை. அதாவது யூத போலீஸோ இராணுவமோ அரசாங்கமோ அதை தடுக்கவும் இல்லை, கண்டனம் சொல்லவும் இல்லை. அவர்களுடைய கடமையை தான் அவங்க செய்கிறாங்க அப்படின்னு விடுறாங்க. முஸ்லீம்களுக்கு இது எல்லாமே புதுசாக இருந்தது. ஏன்னா அந்த ஜெருசலேமை அவங்க கைப்பற்றினதுக்கு அப்புறம் அந்த அல் அக்ஸால முழு சுதந்திரம் இருக்கும் அப்படின்னு முஸ்லீம்கள் நம்பிக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு யூதர்கள் உள்ள வந்து தொடர்ந்து பூஜைகள் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது முஸ்லீம்கள் ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க, திகைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சுதாகரிச்சுக்கிட்டு அவங்கள அப்புறப்படுத்த பார்க்குறாங்க. அப்படி செய்யும் பொழுதெல்லாம் முஸ்லீம்கள் மீது தான் இந்த ஜியோனிஸ்டுகள் நடவடிக்கை எடுக்கிறாங்க. போலீஸ் அப்படிங்கிற பேரில் அவங்கள தூக்கிட்டு போய் உள்ளே வைக்கிறதோ அல்லது அவர்களை அடித்து துன்புறுத்துறதோ அல்லது கலவரம் ஏற்படுற அந்த பட்சத்தில் அவர்களை சுட்டு கொல்றதோ எல்லாமே கனக்கச்சிதமாக செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து தான் துவங்குது. ஷலமோகரன் அப்படிங்கிற ஒரு யூத மத குரு ராபி அவர்தான் இதை தொடங்கி வைக்கிறாரு. ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி அவர் தான் முதல் முறையாக உள்ளே வர்றாரு. அந்த அல் அக்ஸா மசூதிக்குள்ள நுழைஞ்சி பூஜைகள் செய்யறாரு. இதை தொடர்ந்து யூத பெருமக்கள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, நான் திரும்பவும் சொல்றேன், யூதர்கள் அப்படிங்கிறது ஒரு அடையாளத்துக்கு தான் சொல்லப்படுதே தவிர ஜியோனிஸ்டுகள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நீங்க உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஜியோனிஸ்ட் மக்கள் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம உள்ளே போய் பூஜையே பண்ணியாச்சு, நம்மளுடைய கட்டுப்பாட்டில் தான் இப்போ அந்த அல் அக்ஸா இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது எதுக்காக நாம் தாமதப்படுத்தணும், உடனடியாக போய் இடிச்சிட்டு நம்மளுடைய ஆலயத்தை கட்டிடலாமே, நம்மளுடைய வழி நடத்தக்கூடிய மெஸ்ஸியா நமக்கு வந்துருவாரே அப்படிங்கிற அந்த எண்ணம் அவர்களுக்குள் இருந்தது. அப்போ தொடர்ந்து யூத மக்கள் ஊர்வலமாக போய் அல் அக்ஸாக்குள்ள நுழைவாங்க, உட்காஞ்சி பூஜை பண்ணுவாங்க, அங்கேயே பிரச்சாரம் பண்ணுவாங்க. முஸ்லீம்களுடைய எதிர்க்கவே நின்று அந்த அல் அக்ஸா மசூதியை அருவருப்பான ஒரு மசூதியாக அங்கே தைரியமாக பிரச்சாரம் பண்ணுவாங்க. இது மாதிரியான செயல்கள் அங்கே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு உருவாச்சு. இது போக பல யூதர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அந்த தீவிரவாத சிந்தனை ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போவாங்க இல்லையா, மனித வெடிகுண்டுகளாக மாறி அல் அக்ஸாவுக்குள்ளே வந்தாங்க. முஸ்லீம்கள் எல்லாரும் வெளியே போயிடுங்க, இது நாங்கள் இதை தகர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தின நிகழ்வுலாம் கூட உண்டு. முஸ்லீம்கள் கஷ்டப்பட்டு அவங்கள வந்து வெளியேற்றுவாங்க. இது போக சில முஸ்லீம்கள் அவங்கள தடுத்து வெளியே கொண்டு வரும்போது குண்டு வெடிச்சு இறந்த நிகழ்வெல்லாம் கூட நடந்திருக்கு. அல் அக்ஸா இப்படித்தான் அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் இரத்தக்கரை படைந்த ஒரு மசூதியாக மாறியது. இதை எதையுமே இந்த ஜியோனிஸ்ட் அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இங்கே என்ன ஆகுதுன்னா, இந்த சம்பந்தமான வழக்கு கோர்ட்டுக்கு போகுது. யூதர்கள் அடிக்கடி வராங்க, பூஜை பண்றாங்க. இது போக ஒரு விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க வந்து மனித வெடிகுண்டுகளாக மாறி வெடிகுண்டுகளை க கட்டிக்கிட்டு வர்றாங்க, எங்களை வெளியே போக சொல்றாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு வழக்காக மாறி கோர்ட்டுக்கு போகுது. எங்க இஸ்ரேல் கோர்ட்டுக்கே தான் போகுது. அப்போ நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, யூதர்களுடைய நம்பிக்கைப்படி சாலமோன் அவர்கள் கட்டின தேவாலயம் அந்த இடத்துல தான் இருந்தது. அப்போ அந்த இடத்துல போய் அவங்க வழிபாடு செய்கிறது தப்பு இல்லையே அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை தன்னுடைய தீர்ப்பா நீதிபதி சொல்றாரு. எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு இல்லையா? அப்படிதான் இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வழிபாடு தொடர்ந்து நடப்பதற்கு அனுமதி கொடுக்கப்படுகிறது. அப்போ தொடர்ந்து யூதர்கள் உள்ள வராங்க போறாங்க, உள்ள வராங்க போறாங்க. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் அங்கே நடக்குது. என்னன்னா, அந்த அல் அக்ஸா பள்ளிவாசலுக்கு வெளியில பக்கத்துல ஒரு யூத மத பள்ளி வந்து இயங்குது. அந்த மத பள்ளிக்குள்ள ஏராளமான வெடிகுண்டுகள் டன் டன்னா பதுக்கி வைக்கப்படுது. அது வந்து அதுக்கப்புறம் அந்த பகுதியில் இருக்கிற முஸ்லீம்கள் தான் கண்டுபிடிச்சாங்க. எதுக்காக இந்த அளவுக்கு வெடிகுண்டுகள் இங்கே பதுக்க வைக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த அளவுக்கு வெடிகுண்டுகள் இங்கே நிரப்பி வச்சு வெடிக்க வச்சோம் அப்படின்னு சொன்னால் ஒரு விபத்துன்னு சொல்லிடலாம். அப்போ அந்த வெடி விபத்து அல் அக்ஸாவை பாதித்து அல் அக்ஸா தரைமட்டமாகிவிடும். அதுக்கு பிறகு நம்மளுடைய தேவாலயத்தை கட்டிக்கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையில் அவர்கள் இதை செஞ்சாங்க. அப்போ இதை கண்டுபிடிச்ச முஸ்லீம்கள் இஸ்ரேல் அரசாங்கத்துக்கிட்ட, போலீஸ்கிட்ட, இராணுவம் கிட்டன்னு எல்லார்கிட்டையும் முறையிட்டாங்க. ஆனால் யாருமே கண்டுக்கலை. வேற வழி இல்லாமல் எல்லாரும் ரோட்டில் இறங்கி போராடி பலவிதமான உயிர் தியாகத்துக்கு பிறகு அந்த இடத்திலிருந்து அந்த யூத மத பள்ளியும் அந்த வெடிகுண்டுகளும் அகற்றப்பட்டது. இப்படி அல் அக்ஸா தன்னை காத்து கொள்வதற்காக ஏராளமான தியாகத்தை மக்களை புரிய வைத்துக் கொண்டே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இது மாதிரியான நிகழ்வுகள்லாம் அல் அக்ஸாவை சுற்றி நடக்கும் பொழுது இதை எப்படி சுதாகரிக்கிறது அப்படின்னு கூட அங்கிருந்த முஸ்லீம்களுக்கு தெரியல. அப்போ அந்த பாலஸ்தீனியர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா, இளைஞர்கள் ஒன்று திரள்றாங்க அந்த பகுதியில் இருக்கிறவங்க. இனி அல் அக்ஸா மசூதியை நாமளே பாதுகாக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு முடிவை அவங்க எடுத்து ஷிஃப்ட் போட்டு காவல் காக்கிறாங்க. வீட்டுக்கே போக மாட்டாங்க, சம்பளம்லாம் எதுவும் கிடையாது, ஒரு நற்பணியாக இதை செய்கிறாங்க. இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாக்கா, ஷிஃப்ட்டு போட்டு ஒரு மூணு ஷிஃப்ட்டு அந்த மாதிரி போட்டுக்கிட்டு அவங்களே அந்த மசூதியை சுற்றி சுற்றி வருவாங்க. இப்படி இரவும் பகலுமா அந்த மசூதி பாதுகாக்கப்படுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் டூ தௌசண்டில் என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு யூத மதகுரு, முக்கியமான மதகுரு அல் அக்ஸாக்குள்ளே வர்றாரு. அங்கே இருக்கிற மசூதியை பார்க்குறாரு. அதை பற்றி தவறாலாம் சொல்லும் பொழுது அந்த இடத்துல கை கலப்பாகுது. உடனே அவர் அங்கே கொல்லப்படுகிறார். இதை தொடர்ந்து பயங்கரமான கலவரம் வெடிக்குது. நூற்றுக்கணக்கான முஸ்லீம்கள் கொல்லப்படுகிறார்கள். இப்படி கொல்லப்படும் பொழுது இந்த சூழ்நிலையை கரெக்டாக பயன்படுத்தினது யார் அப்படின்னா, இஸ்ரேலுடைய அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருந்த ஏரியல் ஷெரோன். அவர் என்ன பண்றாருன்னா, அடுத்து நாம பிரதமர் ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு அரசியலுக்காக அவர் நேரடியாக என்ன பண்றாருன்னா அந்த அல் அக்ஸா மசூதிக்குள்ள போறாரு. இது நம்மளுடைய மசூதி அப்படின்னு இருபது நிமிஷம் அவர் பிரச்சாரம் பண்றாரு.
இவர் வரார் அப்படிங்கிற அறிவிப்பு செய்யப்பட்ட உடனே எழுபத்தி ஐயாயிரத்துக்கும் அதிகமான யூதர்கள் அந்த அல் அக்ஸா மசூதியை சூழ்கிறார்கள். அவங்க வந்து அது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக நினைக்கிறாங்க. ஏன்னா யூத மத குருமார்கள் மட்டுமே உள்ள வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க, பொதுமக்கள் மட்டுமே வந்து போயிட்டு இருந்தாங்க. முதல் முறையாக ஒரு அரசியல் தலைவர் அஃபீஷியலாக உள்ள வந்து நுழையிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது யூதர்களுக்கு அப்படியே உடம்பே புல்லரிச்சிருச்சு. அப்போ ஏரியல் ஷெரோன் மக்களுடைய அபிமானத்தை வாங்கினார். அடுத்த தேர்தலில் அவரே பிரதமராகவும் மாறினார். அதுக்கு பிறகும் மறுபடியும் அவர் அந்த அல்-அக்ஸாவுக்கு வந்துட்டு போனார். இதை தொடர்ந்து தான் அல்-அக்ஸா மீதான யூதர்களின் பிடி இறுகுகிறது. அப்போ முஸ்லிம்களுடைய உரிமைகள் அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. இந்த சூழ்நிலையில தான் தொடர்ந்து அந்த ரமலான் மாதத்தோடைய அந்த சிறப்பு தொழுகைகளுக்காக முஸ்லிம்கள் அதிக அளவு கூடும் பொழுது அவர்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்படுகிறார்கள். வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு அதிகமான கூட்டம் வரும்போது அப்புறப்படுத்தப்படுறாங்க. இது மாதிரியான நிகழ்வுகள் இதுக்கு பிறகுதான் உருவாச்சு அப்படிங்கிறதையும் நாம் இந்த இடத்துல பார்க்கணும். அப்போ அல்-அக்ஸாவை பொறுத்த வரைக்கும் யூதர்கள் அது தங்களுக்கானதாக மாற்றிக்கொள்வதில் மிக தீவிரமாக இருக்கிறார்கள். அதில் வந்து அவங்க கொஞ்சம் கூட விட்டு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நிலையில இல்லவே இல்லை. அது வாய்ப்பு எப்போ கிடைக்கும் அப்படின்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே சமயம் தற்பொழுதைய நிலைமை என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அந்த அல்-அக்ஸாவை அவர்கள் மீட்கணும் அப்படின்னு சொன்னால் மிக நிச்சயமாக அதுக்கு முன்பாக ஒரு சடங்கு செய்ய வேண்டியிருக்கிறது. அதுதான் அந்த சிகப்பு கிடாரியுடைய பலி. அப்போ சிகப்பு கிடாரி அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஒரு பெண், ஆணாக இருந்தால் கிடான்னு சொல்லுவாங்க, பெண் அப்படின்னு சொல்லும்போது கிடாரி. இந்த சிகப்பு கிடாரி அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய ஒரு பசுமாட்டைத்தான் அறுத்து பலி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது அவர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அந்த மாடு எந்த அளவுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரொம்ப அழகாக ஷைனிங்காக பளபளன்னு இருக்கணும். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, அந்த மாடு எந்த வேலையும் செஞ்சிருக்கக்கூடாது, அதுக்குன்னே உருவாக்கப்பட்டிருக்கணும். அந்த மாட்டுடைய உடலில் ஒரே ஒரு முடி கூட வேற நிறத்தில் இருக்கக்கூடாது. அதோடைய உடலில் எந்த இடத்துல வடுவும் தழும்பும் இருக்கக்கூடாது. அதோடைய புருவம் உட்பட முழுக்க முழுக்க சிகப்பாக தான் இருக்கணும். இந்த அளவுக்கு அழகான ஒரு மாடு தான் இறைவனுக்கு பிரியமானது. அப்போ இந்த இந்த மசூதியை நாம் தேவாலயமாக மாற்றுவதற்கு முன்னாடி நாம் கொடுக்கக்கூடிய ஒரு சடங்கு பலி இந்த பசுமாட்டை அறுப்பதுதான் அப்படிங்கிறது அவர்களுடைய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி. அப்போ இந்த பசுமாட்டை பொறுத்த வரைக்கும் எங்கிருந்து இதை தேடி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் யூதர்கள் ரொம்ப நாளாவே மண்டை குடஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த சிகப்பு கிடாரியை பொறுத்த வரைக்கும் அது இஸ்ரவேலர்கள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அங்கே இருந்தாங்க பாருங்க, ஜெருசலேம் சுற்றி இருந்த பகுதிகளில். அப்போ இந்த சிகப்பு கிடாரிக்கு பஞ்சம் இல்லை, அப்போ அவங்க அங்கே இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் இஸ்ரவேலர்கள் எப்பொழுது அங்கிருந்து விரட்டப்பட்டார்களோ அதற்கு பிறகு அந்த சிகப்பு கிடாரியும் காணாமலேயே போயிடுச்சு, அழிஞ்சிருச்சு அந்த இனம்.
அப்போ இப்போ எப்படி அவங்க உருவாக்குனாங்க அப்படின்னு சொன்னால், டெக்சாஸ் மாகாணத்தில் அவங்க இதுக்குன்னே ஒரு தனி ஆய்வுக்கூடத்தை வச்சுருக்கிறாங்க. அந்த ஆய்வுக்கூடத்தில் தான் அவங்க ஜிஎம்ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெனட்டிக்கல் மாடிஃபைட் ஆர்கனிசம் மூலியமாக இவங்களாகவே ஆய்வுக்கூடத்தில் உருவாக்கியிருக்கிறாங்க. இது இயற்கையானதல்ல, இறைவனுடையது அல்ல. பனு இஸ்ரவேலர்கள் இடத்தில் இன்னைக்கு யூத மதத்தை சேர்ந்தவர்கள் வந்து உட்கார்ந்து கொண்டு நாங்கள் தான் அவர்கள் அப்படின்னு இவர்கள் ஏற்கனவே குழப்பம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது, இந்த பசுமாட்டையும் இறைவன் கொடுக்காத நிலையில லேப்ல உட்காந்து உருவாக்கி இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இதுதான் இறைவன் கொடுத்தது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துக்குள்ளேயும் அவங்க வந்திருக்கிறாங்க. டெக்சாஸ் மாகாணத்திலிருந்து ஏராளமான மாடுகள் அப்போவே உருவாக்கப்பட்டுச்சு. ஆனால் எல்லாமே ஃபெயிலியர் ஆச்சு. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா வேற வேற நிறங்கள்ல வந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் என்ன நடக்குதுன்னா, மன்னிக்கணும், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு நினைக்கிறேன். அந்த சூழ்நிலையில் என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க ஒரு மாட்டையும் உருவாக்குனாங்க. ஆனால் அந்த மாடு சொல்லி வச்ச மாதிரி சிகப்பு கலரில் வந்தது. ஆனால் அது ஆண் மாடாக போயிடுச்சு, அதாவது கிடாவாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் கஷ்டப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் அவங்க மாட்டை மறுபடியும் உருவாக்குனாங்க. மொத்தம் அஞ்சு மாடு, அஞ்சு மாடுமே பெண் மாடுகளாக இருக்குது, முழுக்க முழுக்க சிகப்பு நிறத்தில் இருக்குது. இப்போ இதை டெக்ஸஸுடைய ஆய்வுக்கூடத்திலேயே வச்சு பாதுகாத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இஸ்ரேலில் கொண்டு வந்து இறக்கியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த மாடு பலி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா மூணு வயசை தாண்டினதாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மூன்று வயதை தாண்டக்கூடிய ஒரு நிலையில தான் அது டெக்ஸஸ்லேருந்து இங்கே இஸ்ரேலுக்கு வந்தது. இப்போ இதோடைய நிலைமை என்னன்னா நடுத்தர வயதை அடைந்து விட்டது. இதுக்கு மேலே காலம் தாழ்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை பலி கொடுக்கணும் அப்படின்னா மிக நிச்சயமாக இந்த வருடத்தில் பலி கொடுத்தா தான் உண்டு அப்படிங்கிற அந்த ஒரு நிலையில் அந்த மாட்டுடைய அந்த வயது வந்து இருந்துகிட்டு இருக்குது. நடுத்தர வயதை அதை தாண்டக்கூடாது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வருடம் பலி கொடுத்து விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வலுவாக எல்லார்கிட்டையுமே இருக்குது. அது யூதர்கள்கிட்டையும் இருக்குது, யூதர்கள் அல்லாதவர்கள்கிட்டையும் இருக்குது. அதாவது அதை பற்றி புரிஞ்சவர்கள்கிட்டையும் அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க, இது இந்த வருஷம் நடந்துடலாம் அப்படின்னு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் சமீப காலமாக இந்த சிகப்பு கிடாரி பலி கொடுக்கப்படலாம் அப்படிங்கிற செய்தி மறுபடியும் இடம்பெற தொடங்கி இருக்கிறது. இது என்னதான் அபிஷியலாக, அதாவது அதிகாரப்பூர்வமாக இஸ்ரேல் அரசோ அல்லது இஸ்ரேலுடைய அந்த யூத மத பீடமோ அறிவிக்கலை அப்படின்னு சொன்னாலும் அதை சார்ந்து இருக்கக்கூடிய மற்ற அமைப்புகள் இதை உறுதி செய்யப்படக்கூடிய விதத்தில் தான் செய்திகள் வெளியிட்டு கொண்டிருக்கிறது. அப்படின்னு பார்க்கும் பொழுது இதை நாம் இன்னும் கொஞ்சம் பொறுத்து பார்த்தோம்னு சொன்னாக்கா விஷயம் தெரிந்திரும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. ஆனால் சரி, அப்படி நடந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பேரிழப்பை நோக்கி இந்த உலகம் போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் மிக அதிகம் அப்படின்னு யூத கிறிஸ்தவ இஸ்லாமிய வேதங்கள் எல்லாமே மிக தெளிவாக சொல்லுகிறது. யூதர்களுடைய கிறிஸ்தவர்களுடைய வேதங்கள் ஆர்மகடான்கிற மிகப்பெரிய ஒரு யுத்தத்தில் இந்த உலகம் தள்ளப்படும் அப்படின்னும், முஸ்லிம்களுடைய மார்க்கம் மல்ஹமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு யுத்தத்தில் இந்த உலகம் சிக்கிக்கொள்ளும் அப்படின்னும் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறதுனால தான் இவ்வளவு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு நிலவுகிறது. ஏன்னா இந்த சடங்குகள் அவர்கள் நிறைவேற்றுவதே அல் அக்ஸாவை தகர்த்து விட்டு அவர்கள் மீண்டும் மூன்றாவது ஆலயத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற பேரில் தான். ஆகையினால ஒரு முஸ்லீம்களுக்கு உயிருக்கும் மேலாக இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் அல் அக்ஸா, மக்கா மதீனாவுக்கு அடுத்தபடியாக. அப்போ அந்த இடத்துல யூதர்கள் வருகிறார்கள், அவர்கள் தங்களுடைய ஆலயத்தை அங்கே நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது உலக மக்களுடைய அந்த ரியாக்ஷன் எப்படி இருக்கும், உலக முஸ்லீம்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும், உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் நாட்டு அரசாங்கங்கள் இதை எப்படி கையாளும், இது எதுவும் நமக்கு தற்போது வரை தெரியலை. எல்லாமே சஸ்பென்ஸாக தான் இருக்குது. நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எது எப்படியோ அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுக்குறோம். இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.